வணக்கம். Tamil Nadu டின் அடுத்த டிஜிபி யார்? செக் வைத்த மத்திய அரசு. என்ன நடக்கிறது Tamil Nadu டில்? சென்னை தமிழக டிஜிபி, அதாவது காவல்படை தலைவர் நியமிக்கும் விவகாரத்தில் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது யூபிஎஸ்சி, தனது முந்தைய முடிவில் உறுதியாக இருப்பதாக அறிவித்துள்ளது. யூபிஎஸ்சி இந்த அறிவிப்பை வெளியிட்டு பத்து நாட்களுக்கு மேலாகியும் Tamil Nadu அரசு இதில் உறுதியான நடவடிக்கை எதுவும் எடுக்காதது பெரும் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக அரசு பரிந்துரைத்த மூன்று நீதிபதி டிஜிபிகளின் பெயர்கள் ஏன் ஏற்கப்படவில்லை என்பதை விளக்கி தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அளித்த மனு நீக்கப்பட்டது என்று யூபிஎஸ்சி தெரிவித்துள்ளது. யூனியன் பப்ளிக் தமிழக அரசு முதன்மைச் செயலாளர் அந்த லிஸ்ட்டை அனுப்பி வைப்பார். அந்த லிஸ்ட்டுகளில் ஒன்றை யூபிஎஸ்சி தேர்ந்தெடுத்து அனுப்பும். அதை போன்றுதான் இவர்கள் தமிழக அரசு தேர்ந்தெடுத்து அனுப்பிய பட்டியலை யூபிஎஸ்சி நிராகரித்தது விட்டது. தமிழகத்தில் நாங்கள் மனுவை நிராகரித்து விட்டோம், அதனால் நாங்கள் அனுப்பும் லிஸ்ட்டை இவர்கள் ஏற்க ஏற்காமல் தங்கள் இஷ்டத்திற்கு ஒருவரை டிஜிபியாக, தற்கால டிஜிபியாக நியமித்திருக்கிறார் stalin அவர்கள். சங்கர் ஜிவால் ஆகஸ்ட் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஓய்வு பெற்றார். அவர் ஓய்வு பெறுவதற்கு முன்பே, மூன்று மாதங்களுக்கு முன்பே புதிய காவல் படைத்தலைவரை நியமிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. காலியிடம் ஏற்படுவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பே தகுதியான டிஜிபி தரவரிசை பட்டியலை, அதிகாரிகள் பெயர்களை யூபிஎஸ்சிக்கு அனுப்பியிருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் அதை செய்யவில்லை. அதற்கு மாறாக ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் நேரடியாக அதை யூபிஎஸ்சி அலுவலகத்தில் ஒப்படைத்தார்கள். ஒரு மூத்த அதிகாரி தனது பெயரை பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று கோரி மத்திய அரசை மத்திய அரசின் ட்ரிபுனல் போய் அணுகியிருக்கிறார். பின்னர் அவர்கள் மறுக்கவே உச்ச நீதிமன்றத்தையும் நாடியிருக்கிறார். இதனால்தான் இந்த தாமத தாமதத்திற்கு காரணம் என்று குறி குறிப்பிடப்படுகிறது. ஜி வெங்கட்ராமன் பொறுப்பில் பொறுப்புள்ள டிஜிபி காவல் த காவல் படை தலைவராக நியமித்த நியமிக்கப்பட்ட பிறகு மதுரை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் ஹென்றி டிஃபானே உச்சநீதிமன்றத்தில் பிரகாஷ் சிங் வழிகாட்டுதல்களை தமிழக அரசு பின்பற்றவில்லை என்று கூறியிருக்கிறார். அதே போன்று நீதிமன்ற அவமதிப்பும் என்றும் மனு தாக்கல் செய்திருக்கிறார்.
இந்த வழக்கில் உத்தரவு பிறப்பித்த உச்சநீதிமன்றம் யூபிஎஸ்சியை விரைவாக பட்டியலிடும் செயல்முறையை முடிக்க கேட்டுக்கொண்டதுடன் தமிழக அரசை ஒரு நிரந்தர டிஜிபியாக நியமிக்க உடனடி நடவடிக்கை எடுக்கும்படியும் உத்தரவிட்டது. யூபிஎஸ்சி செப்டம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று தேர்வுக்குழு கூட்டத்தை நடத்தியது. அதில் சீமா அகர்வால், ராஜீவ் குமார் மற்றும் சந்தீப் ராய் ரத்தோர் ஆகிய மூன்று மூத்த அதிகாரிகளின் பெயர்களை டிஜிபி காவல் படைத்தலைவராக நியமிக்க பொருத்தமானவர்கள் என்று பரிந்துரைத்தது. ஆனால் இவர்களில் யாரையும் தமிழக அரசு ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தலைமைச் செயலாளர் யூபிஎஸ்சி கடிதம் எழுதினார். தனது நிலைப்பாட்டை நியாயப்படுத்தி விரிவான விளக்கத்தையும் அளித்தார். ஆனால் நிரந்தர டிஜிபியாக நியமனத்தில் ஏற்பட்ட தாமதத்திற்கு தமிழகத்தின் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி கூட கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அதற்கடுத்து அக்டோபர் இருபத்தி ரெண்டு அன்று மாநில சட்ட அமைச்சர் ரகுபதி ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதில் தமிழகத்தின் கருத்துக்களை மத்திய அரசு புறக்கணிக்கிற புறக்கணிக்கிறது, தனக்கு விருப்பமான அதிகாரியை டிஜிபியாக நியமிக்க முயற்சிக்கிறது என்று குற்றம் சாட்டினார். தேர்வுக்குழு கூட்டத்தில் தமிழகம் கடும் ஆட்சேபனைகளை தெரிவித்த போதிலும் யூபிஎஸ்சி சில அதிகாரிகளின் பெயர்களை இறுதி செய்ததாக அவர் கூறினார். இந்த விவகாரத்தில் தனது உரிமைகளை பாதுகாக்க தமிழக அரசு அனைத்து நடவடிக்கையும் எடுக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். அதாவது தமிழக அரசு தனக்கு விருப்பமான ஒருவரை, தனக்கு தலையாட்டும் ஒரு காவல் அதிகாரியை டிஜிபியாக நீக்க நியமிக்க வேண்டும் என்று விரும்புகிறது. அதுதான் யூபிஎஸ்சி மறுக்கிறது. இதுதான்
இதுதான் stalin இன் சுயாட்சி அதிகாரம்.
அதிகார துஷ்பிரயோகம். அதாவது தன்னுடைய பவரை காட்டி குற்றவாளிகளை காப்பாற்றவும்
புகார் கூறியவர்களையே
தண்டிக்கவும் முயற்சி செய்கிறது இந்த அரசு என்று ஊடகங்கள் விமர்சனம் செய்கின்றன. தமிழக தற்காலிக நியமனம், டிஜிபி நியமனம் குறித்து சுப்ரீம் கோர்ட் தமிழக அரசுக்கு கடிதம் எழுதி பல முறை எழுதியாயிற்று. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் நடைபெற்றது. இது மட்டுமல்ல, இந்த நாய்க்கடிகள், நாய் தெரு நாய்கள் விஷயத்திலும் இது இரண்டா ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இருக்கிறது. மூன்றாவதாக தேர்தல் சீர்திருத்த படிவம் விஷயத்திலும் சுப்ரீம் கோர்ட் அணுகியிருக்கிறார்கள். அது நிலுவையில் இருக்கிறது தேர்தல் கமிஷனுக்கு. ஆனால் சுப்ரீம் கோர்ட் எஸ்ஐஆர் திருத்தம் செய்யலாம், அதற்கு தடையில்லை என்றும் சொல்லியிருக்கிறது. வாஸ் விசாரணை மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அது கூட Tamil Nadu, கேரளா, மேற்கு வங்காளம் இது மூன்று மாநிலங்கள் மட்டும்தான் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்திருக்கின்றன. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு செய்யப்பட்ட தேர்தல் அட்டவணையை திருத்தம் செய்வது ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அது சாதாரண நடைமுறை தானே அப்படி என்று சாதாரண மக்களும் பேசிக்கொள்கிறார்கள். இறந்தவர்கள் பெயரை வைத்து கள்ள ஓட்டு போடும் திட்டமோ இருக்குமோ என்றும் சந்தேகிக்கிறார்கள். அதனால்தான் இதை எதிர்க்கிறார்களோ என்று stalin ஐ பற்றி விமர்சனம் வைத்திருக்கிறார்கள். ஓய்வு பெறும் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிக்கு பத்திரி தன்னுடைய பத்திரிகையில் தலையங்கம் எழுதி அவருக்கு சப்போர்ட் செய்த ஒரே முதல்வர் இவராக தான் இருப்பார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.